கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 88வது நினைவு தினத்தை முன்னிட்டு அகில இந்திய வஉசி பேரவையின் மாநில தலைவர் லேனா மு. லட்சுமணன் பிள்ளை அவர்களது தலைமையில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மன்னவனூர், வில்பட்டி ஆகிய பகுதிகளில் அகில இந்திய வஉசி பேரவையின் கொடி ஏற்றம் நடைபெற்றது.
88வது நினைவு விழாவுக்கு வருகை தந்துள்ள மாவட்ட பொறுப்பாளர்களும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் மற்றும் நமது எழுச்சி பேருடைய சகோதரர் அவர்களும் வருக வருக என்று வரவேற்று இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று மன்னவனூர் கிராமத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வருகை தந்திருக்கும் அகில இந்திய வஉசி பேரவை மாநில தலைவர் லட்சுமணன் பிள்ளை அவர்களையும்
photo video.
Pudukkottai மாவட்ட செயலாளர்.